Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ரொம்ப ஒரு முக்கியமான சென்சிட்டிவான காணொளி இது. எம்ஜிஆரும் ஒரு குழந்தையும் பேசக்கூடிய ஒரு செய்தி. mgr இந்த குழந்தையிடம் பேசியது என்ன? இந்த குழந்தை எம்ஜிஆரை எப்படி அடையாளம் கண்டுகிட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியமானது தோழர்களே. ரொம்ப அது எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குங்கிறத நான் படித்து விட்டு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே மெய் மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது தாய் பத்திரிகையில் valampuri john அவர்கள் அப்படியே பதிவு செய்தது தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் எப்படி ஒருவரிடம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு மனிதன் தான் வாழ்ந்த எச்சத்தை எந்த முறையில் விட்டு செல்ல வேண்டும், எப்படி பெரியார் வாழ்ந்த வாழ்க்கை, அண்ணா வாழ்ந்த வாழ்க்கை என்பதோ அதே மாதிரி அவர்தம் சீடர் mgr விட்டு போயிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான கொள்கையிலே கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ valampuri john அவர்கள் அப்படி பதிவு செய்த அப்படியே நான் சொல்கிறேன். நான் என்ன பார்ப்போமா? valampuri john வந்து வேலை பார்த்தது தாய் பத்திரிகையில். அந்த தாய் பத்திரிகையோட நிறுவனர் யாருன்னு கேட்டிங்கன்னா mgr. நீங்கள் தாய் அப்படிங்கிறதுலேருந்தே நீங்கள் செஞ்சுக்கலாம், mgr தான் அந்த பத்திரிகையோட நிறுவனர். நீங்கள் ஏன் தாய் பத்திரிகை இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா, எம்ஜிஆரோட நேர் எதிரி கருணாநிதி அவர்கள் நடத்தின பத்திரிகை பேர் வந்து அவர் ஒரு வார இதழ் நடத்தினாங்க. அது வந்து எப்பயுமே அவர் பேரில் நடத்த மாட்டாங்க, வெளியில் நடத்துவாங்க. முரசொலி மாறன் அந்த குடும்பம் நடத்தும், ரைட்டு. குங்குமம் என்கின்ற பத்திரிகையை நடத்தினாங்க, வார பத்திரிகை. முரசொலிங்கிறது தினப்பத்திரிகை, வார பத்திரிகை நடத்தினாங்க. அதே நேரத்தில் முத்தாரம்னு ஒன்று நடத்தினாங்க. இது வந்து கருணாநிதி குடும்பம் நடத்தினது, கலைஞர் குடும்பம். ஆனால் mgr அவர்கள் வந்து ஒரு வாரப்பத்திரிகை நடத்தணும், செய்தியை சொல்லணும் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அரசியல் எதிர் எதிர் அவர் வச்ச தலைப்பு தான் தாய். அந்த தாய் பத்திரிகையில் valampuri john அவருடைய ஒரு விஷயத்தை எழுதுகிறார். நேற்று நடந்த அவருடைய சம்பவம் அப்படின்னு சொல்லி எழுதுகிறார். அதில் எம்ஜிஆருக்கும் அந்த குழந்தைக்குமான உரையாடல் பதிவாகுது. அந்த குழந்தை யார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யாரோ XY கிடையாது, valampuri john வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு குழந்தை. அது என்ன நடக்கு அப்படிங்கிறதுல அவர் பார்வையில் அப்படியே சொல்கிறார். இப்போது தன்னுடைய பத்திரிகையில் வேலை பார்க்கணும், இந்த எடிட்டிங்கு, ப்ரூஃபு இதெல்லாம் பார்க்குறதுக்கும், இல்லை ஒரு செய்தியை ஏற்றணும், இல்லை ஒரு செய்தியில் சந்தேகம் கேட்கணுங்கிறது எம்ஜிஆருடைய வாடிக்கை. அதில் வந்து இருக்கணும். அதில் என் நெருங்கிய தோழர், நெருங்கி நான் விரும்பும் அண்ணன், தொலைக்காட்சி தொடர்களில் நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம் அவருடைய வாதத்தை. அற்புதமான பேச்சாளர், மிக அருமையான நெறியாளராக கூட ஆகக்கூடிய தகுதி உடையவர் அவர். ராசி அழகப்பன் அவரால் வார்ப்பிக்கப்பட்டவர் அவர்.
இயக்குனராக இருக்கும், தேசிய விருது வாங்கினவர், மாநில அரசோட விருது வாங்கினவர் ராசி அழகப்பன். இன்றைக்கி எல்லா தொலைக்காட்சியிலையும் அரசியல் சம்பந்தமாக பேசுவார். நெருங்கிய நெஞ்சுக்கினிய அண்ணன் அவர். அவரெல்லாம் அங்கே தான் உருவானார், பட்டறையில் உருவானார். அவர் கூட ஒரு வார்த்தை சொல்லுவாராம், வாய்ப்பு கேட்டு போகும்போது வலம்புரி ஜான்ட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, எல்லா இடங்களுக்கும் வேலைக்கு போனால் எங்கே வேலை பார்த்துருக்கீங்க எங்கே வேலை பார்த்துருக்கீங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா நாங்கள்லாம் எங்கே வேலை பார்க்குறது, படிச்சுட்டு உங்கள்கிட்ட வேலை பார்க்கணுன்னு வர்றவங்ககிட்ட நீங்கள் வேலை கொடுக்கலன்னா நாங்கள் போய் யார்கிட்ட போய் ப்ரொமோட் பண்ணுறது? நாங்கள் உடனே உட்காந்து வேலை கொடுத்தாரா valampuri john. அப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானி. எம்ஜிஆரோட பத்திரிகையில் வேலை பார்க்குறவர் இல்லையா, எம்ஜிஆரோட பத்திரிகையில் வேலை பார்க்குற அப்படித்தான் இருப்பாங்க. அது வந்து இப்போ எம்ஜிஆருக்கு valampuri john வீட்டுக்கு ஃபோன் போடுற, இப்போ மாதிரி செல்ஃபோன் கிடையாதுல்ல, வீட்டுக்கு ஃபோன் போடுறாரு. பேசிட்டாங்க, என்ன அப்படின்னு, ஹலோ. இப்போ ஃபோன் எடுக்கிறது குழந்தை, ஒரு குழந்தை எடுக்கு, பெண் குழந்தை எடுக்கு. ஹலோ, யார் பேசுகிறது? அப்போ இவர் சொல்லியிருக்கார், நான் எம்ஜி ராமச்சந்திரன் பேசுகிறேன்னு இருக்கிறார். இது எம்ஜிஆரோட வழக்கமாக முழு பேரைத்தான் சொல்லுவார், நான் ராமச்சந்திரன் பேசுகிறேன், எம்ஜி ராமச்சந்திரன் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த குழந்தைக்கு எம்ஜிஆர்னா தெரிஞ்சிருக்கலாம், எம்ஜி ராமச்சந்திரன்னா தெரியலாம். அப்படியா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அப்போ valampuri john வீட்டில் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் valampuri john அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு இருக்கிறார். ஐயா ஆஃபீஸ் போயிட்டாங்க, ஐயா வீட்டில் இல்லை அப்படின்னு இருக்கிறார். அப்போ வீட்டில் பெரியவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கேட்டிருக்கிறார். அம்மாவும் அக்காவும் கடைக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை பேசுவதை ரசித்த எம்ஜிஆர் வந்து மேற்கொண்டு பேச்சை வளர்க்குறார். அந்த வீட்டில் இருக்கங்கிறது அந்த குழந்தை இருக்கக்கூடிய டோனில் அதில் வந்து வளர்க்குறாரு. ஆமாம், உன் பேர் என்னம்மான்னு சொல்லி கேட்கார். என் பேர் லட்சுமி. அப்படி. உனக்கு என்ன வயசாகுது? எனக்கு தெரியலைங்க அப்படின்றது. எனக்கு வயசெல்லாம் தெரியாது அப்படின்றது. அப்படின்னு. உன்னை வீட்டில் நல்லா வச்சுக்கிட்டுதாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க. பாருங்களேன், உன்னை வீட்டில் நல்லா வச்சுக்கிட்டுதாங்களா அப்படின்னு கேட்க. அதெல்லாம் ஐயாவும் அம்மாவும் என்னை நல்லா வச்சுக்கிடுவாங்க. நான் கடைக்கு போனோம்னா வாங்கிட்டு வந்து அந்த மீதி காசை என்கிட்ட வாங்க மாட்டாங்க, நீ வச்சுக்கோன்றுவாங்க. அதெல்லாம் நான் சேர்த்து வச்சுருக்கேன் அங்கிள் அப்படின்ட்டுருக்காப்புல. இவருக்கு ரசிக்கிறார். நீ உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் பார்த்துருக்கியா, பாப்பியா அப்படின்னு கேட்டார். அப்பா அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போவாங்க, ஊருக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அப்போவும் நான் பார்ப்பேன், அப்போ என்னை ஊருக்கெல்லாம் விடுவாங்க அப்படின்னு. உனக்கு லீவு எப்பப்பெல்லாம் கொடுப்பாங்க, எத்தனை நாள் கொடுப்பாங்கன்னு கேட்டிருக்கிறார். நீங்கள் இதில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் தோழர்களே, இதுதான் மக்களோடு செல், மக்களோடு பயணி.
அங்கேருந்து அவர்களுடைய குறையை பெறுன்னு சொல்லி அண்ணா சொல்லுவார். அதுதான் இந்த ஒரு குழந்தையோட சொல் வந்து ஒரு தமிழ்நாட்டின் குரல் மாதிரி இருக்கும் பார். இந்த குழந்தை கடைசியில் mgr எப்படி கண்டுபிடிக்குங்கிறது தான் ட்விஸ்ட்டு அதில். அப்போ சொல்கிறாப்புல, எனக்கு தீபாவளி, கிறிஸ்மஸ், மற்ற பொங்கல் எல்லாம் லீவு கொடுப்பாங்க, எனக்கு புது துணியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, எனக்கு புது துணியெல்லாம் எடுத்து கொடுத்து என்னை அனுப்புவாங்க. அடுத்த கேள்வி கேட்குறாரு mgr, உனக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அங்கிள், சம்பளம்லாம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது, ஆனால் எங்கள் அப்பா அம்மாட்ட அவங்க வந்து கொடுத்துருவாங்க, எனக்கு காசு கொடுப்பாங்க, என்னை நல்லா சோறு போடுவாங்க. நல்லா சோறு போடுவாங்கன்னா உன்னை சாப்பாடு நல்லா போடுறாங்களா? இது mgr. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஆமாங்க அங்கிள், அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் நானும் சாப்பிடுவேன், எனக்கு அப்படி கொடுப்பாங்கன்றிருக்கேன். என்ன சாப்பிடுவேன்னு கேட்டிருக்கேன். ஐயாவுக்கு கறி சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து ஐயா கறி சாப்பாடு சாப்பிட்றது தினமும் வைப்பாங்க, நானும் கறி சாப்பிடுவேன்றது இந்த குழந்தை. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமாம் சரி, நீ வந்தால் சொல்லிடுறியாமா அப்படின்னு இருக்காப்புல. அப்போ சொன்னதும் அப்போ கேட்டிருக்காரு, உன் ஊர் என்னன்னு கேட்டிருக்காரு. ஊர் பேர் தெரியுதா அப்படின்னு. அப்போ அந்த பிள்ளை சொல்லியிருக்குது, என் ஊர் திருநெல்வேலி பக்கத்தில் இங்கேயா, தூத்துக்குடி பக்கம் அப்படின்னு அப்படியே சொல்லிட்டு வள்ளியூரில் இருந்து நான் வேலை பார்க்கேன். ஓ, உன் பேர் என்ன சொன்ன அப்படின்னு கேட்டிருக்காப்புல. லட்சுமின்னு இருக்கு அந்த குழந்தை. அப்படியா அப்படின்னு. சரி ஐயா வந்தால் சொல்லு. ஐயா அங்கிள் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை கேட்குது. என் பேர் எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லுங்கள் அப்படின்னு. நான் சொல்லிடுறேன் ஐயான்ற. முடிஞ்சது. இப்போது அந்த குழந்தை தன்னிடம் பேசியது mgr தானா அப்படிங்கிறது தெரியணும். தெரியாது அதுக்கு. இப்போ வாராங்க, இப்போ ஐயா வராங்க. யார்? valampuri john வீட்டுக்கு வராரு, ஃபேமிலி வராங்க. ஐயா இந்த எம்ஜி ராமச்சந்திரன் ஒருத்தர் பேசினாங்கன்னு. என்ன சொல்கிற, எம்ஜி ராமச்சந்திரனா? என்ன சொன்னார்? இல்லை என்னை விசாரிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க அப்படின்னு இருக்காப்புல. பதறி அடிச்சுக்கிட்டு அவர் ஃபோன் போட்டாப்புல. அது mgr பேசுகிறாங்க, அது தெரியல ஐயா பொய் சொல்லுதாருன்னு சொல்லிட்டு அது வாட்டிக்கு போயிடுச்சு. mgr எப்படி நம்மகிட்டலாம் பேசு, நம்மகிட்டலாம் போய் mgr பேசுவாரா? mgr தெரிஞ்சு. ஆனால் அந்த குழந்தை எப்படி அடையாளம் கண்டுக்கிடுச்சு அதான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ உடனே எம்ஜிஆருக்கு ஃபோன் அடித்து பேசி, ஐயா இந்த மாதிரி தப்பாக எடுத்துக்காதீங்க தலைவரே, வீட்டில் பிள்ளை குழந்தை இருக்குது, என்ன பேசிருச்சோ எது பேசிருச்சோ நான் நினச்சிருக்கு. அவர் சொல்லியிருக்கார், அருமையான குழந்தைங்க, நான் ரொம்ப விருப்பப்பட்டு பேசினேன், நல்லா பேசினாப்புல, எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு போயிட்டு. இப்போது எம்ஜிஆரை சந்திக்கணும் valampuri john போகிறார், வீட்டுக்கு போகிறார், ராமாவரத்துக்கு போகிறார். போய் பேப்பர் சம்மந்தமாக எல்லாமே சேர்ந்துட்டு எதுவும் தவறு இருந்தால் மன்னிச்சுக்கிடாதீங்க, குழந்தை இருக்குன்னு எதுவும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க அப்படின்னு. இல்லையே நீங்கள் ஃபோன் எடுக்கக்கூட நீங்கள் உரிமை கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷம், நல்லா பேசிச்சு அந்த பிள்ளை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் இந்த மாதிரி அந்த குழந்தைகிட்ட நான் சொன்னேன், நான் mgr பேசினதுன்னு. அப்போ அந்த வேலைக்கார பிள்ளை சொல்லுது, எம்ஜிஆர்லாம் என்கிட்ட எப்படி பேசுவாங்க, அவர் பேசினது எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு போயிட்டான். உங்கள்கிட்ட பேசினது எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா, mgr இல்லை அப்படின்ட்டு போயிடுச்சு. இப்போ எம்ஜிஆரோட அறிவு அதான் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அதுதான் ஒரு மனிதன் நிலைத்து நிற்பதற்கு என்ன காரணம் சொல்கிறாரு, நேராக பேசுகிறார். வாங்க, ஒரு தொகை பணத்தை கொடுத்து இதை நான் கொடுத்தேன்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட கொடுங்க, என்னோடய பரிசாக நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி valampuri ஜான்கிட்ட கொடுக்குறாரு. இப்போ valampuri john வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து சொல்கிறாரு, பாப்பா இங்கே வா, வந்துட்டாங்க, உன் பேர் என்ன, இந்த மாதிரி பேசினே இல்லை நீயே, உனக்கு வந்து நான் போய் எம்ஜிஆரை பார்த்தேன், mgr உனக்கு பரிசு ஒன்று கொடுத்துருக்குறாருன்றிருக்காப்புல. அந்த பரிசு பார்த்தால் ஒரு தொகை, பெரிய ஒரு தொகை, அது இல்லை, இதை பத்திரமா வச்சுக்கோ, இது உனக்கு mgr கொடுத்தது, உங்கள் அப்பா அம்மா வரும்போது சேர்த்து கொடுத்துருவோம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ சொன்னதை அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு, ஐயா எனக்கு பணம் கொடுத்தாருன்னா அப்போ உண்மையிலே mgr தான் என்கிட்ட பேசினாரா? ஆமாம். அப்போ mgr தான் எனக்கு பேசியிருக்காரு ஐயா, அவர் தானே பணம் கொடுப்பாரு. தான் செய்தி. ஒருவன் நினைத்ததை, ஒருவன் விரும்பியதை, ஒருவன் சொன்னதை அந்த குழந்தை வரைக்கும் போய் தாக்கல் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? பணம் கொடுத்தால் அவர் mgr. எனக்கு பணம் கொடுத்துருக்காரா, அப்போ அவர் எம்ஜி ராமச்சந்திரன் கிடையாது, mgr தானா எம்ஜி ராமச்சந்திரனா அப்படின்னு ஒரு குழந்தை நம்புகிறது என்று சொன்னால் தோழர்களே நினைத்து பாருங்கள், யார் யா கொடைவள்ளல், யார் மாமனிதன், யார் மக்கள் தலைவர்? அவர் மட்டும்தான் தலைவர், மக்கள் தலைவர். எப்படி போய் ரீச் ஆகிருக்கு பாருங்க கொடைவள்ளல். சும்மா ஒன்றும் ஒரு மனுஷனுக்கு ஒன்றும் போயிட முடியாது. நீங்கள் mgr தான் பேசுகிறீங்கன்னு அந்த குழந்தைக்கு புரிஞ்சுக்கிட முடியலன்னு சொன்ன உடனே mgr ஒரு தொகை கொடுத்து நான் என்னுடைய அன்பளிப்பாக அந்த குழந்தைகளை கொடுத்து விட்டுருன்னு சொன்னால், பணம் கொடுத்தால் அவர் mgr தான் அப்படின்னு ஒரு குழந்தை நம்புதுன்னா, ஒரு தலைவன் கரிஸ்மாட்டிக் லீடருக்கும் ஒரு சைல்டுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இதெல்லாம் மற்றவங்க யோசிச்சுக்கிடணும். இன்றைக்கி தலைவராகிறதுக்கு சினிமா நடிகர் எம்ஜிஆரை மாதிரி எம்ஜிஆரை மாதிரின்னு பேசுகிறாங்க இல்லையா, mgr கால் தூசுக்கு கூட பெறமாட்டார் என்று சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்கள்.